இந்த வீடியோவில் இப்போ இந்த கோஃபோர் இந்த தீவனப்பில் வந்து பச்சை தீவனப்பில் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கரணை தான் நடணும். மூணு கரணை நட்டோம்னா ஒரு கரணை இத்து அந்த மாதிரி கரணை வேஸ்ட்டாக போயிடும். இது மாதிரி அந்த தொல்லி உரிச்சிடணும். இந்த மாதிரி இப்படி தோலோடு வச்சுருந்தோம்னா அது தண்ணி அதிகமாக போய் இத்து போயிடும். இதில் வந்து ரெண்டு ரெண்டு கணு கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப சின்ன பிள்ளைல எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி தரமான கட்டையை எடுத்துக்கணும். நாங்கள் இது எதுவுமே ஆன்லைன்லாம் ஆர்டர் போடல, எல்லாமே தெரிஞ்சவங்ககிட்டருந்து நாங்களே வெட்டிட்டு வந்தது தான். இது கூட இந்த தோகையை எடுத்துடணும். இந்த மூடாக்கு போட்டிருக்கிற தோகையை எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக தழைஞ்சு வந்துடும். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக நடவு நட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்சல் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னோம்னா ஒரே நாள் நடவு போடணும், இல்லைன்னா வாடி போயிடும். இது நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நடவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு கணுவு, இங்கே மேலே கணுவு இல்லாமல் இப்படி தரிச்சு இப்படி வச்சோம்னா வேர் மட்டும் போயிடும், தழைஞ்சு வராது. ஒரு சிலது பட்டு போயிடும். அதனால தான் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு கணுவோட உரிக்கிறது. நான் இதை பற்றி எல்லாமே ஒரே வீடியோவாக தொகுத்து போட்டலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் என்னால் ஒரே வீடியோவாக போட முடியல. எனக்கு ஒரே வீடியோவாக போடுறதுக்கு எடிட்டிங்லாம் அந்தளவுக்கு இல்லை. தென்னை மரத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அந்த வேர்கள் பராமரிப்பு. அது இந்த இது காட்டணுங்கிறதுக்காக இந்த அப்படியே வீடியோவை எடுத்தேன். இங்கே பாருங்க, இதில் புது புது வேர் நிறைய வருது. ஆனால் இதில் மண் இல்லாத காரணத்தினால இதோட பட்டு போயிடுது. ஆனால் நம்ம மண் இந்த அளவுக்கு மண் போட்டிருந்தோம்னா இந்த வேரெல்லாம் உள்ளே இறங்கி மரம் காய் நல்லா காய்க்கும். இவ்வளோ தூரத்துக்கு புது வேர் எவ்வளோ வேர் வந்திருக்கு. இப்போ கூட மழை பெஞ்சதுக்கு இந்த இடத்துல வேர் எத்தனை வேர் வந்திருக்கு. பழைய வேரில் மட்டும்தான் தண்ணி எடுத்துகிட்டு இருக்குது. புது வேர் போச்சுன்னா காய் அதிகமாக பிடிக்கும். ஆனால் புது வேர் போகிறதுக்கு மண் இல்லாத காரணத்தினால அப்படியே வறண்டுறது. அடுத்தது உங்களுக்கு கருவேப்பிலை காட்ட போகிறேன். கருவேப்பிலைக்கு முன்னாடி கனகாம்பரம் செடி. இது வந்து நான் விதைய ஒருத்தருக்காக எடுத்து வச்சேன். அது தண்ணி போட்டுதுன்னா வெடிச்சிருன்ட்டு தெரியாமல் தண்ணியில் போட்டுட்டேன். அதெல்லாம் வெடிச்சிருச்சு. மறுபடியும் காஞ்சதுன்னா தான் எடுத்து வைக்க முடியும். இந்த இடத்துல தான் நான் கருவேப்பிலை விதையெல்லாம் போட்டேன். இந்த இது ஒரு கருவேப்பிலை செடி தான். இங்கே ஒரு கருவேப்பிலை செடி.
கருவேப்பிலை முளைக்குமா முளைக்காதான்னு டவுட்டில் போட்டதுக்கு இதெல்லாம் முளைச்சி வந்துருச்சு. ஆனால் நான் அதை பராமரிக்கலை, அப்படியே விட்டுட்டேன். இதுவும் கருவேப்பிலை தான். ஒரு பத்து விதைக்காட்ட போட்டிருந்தேன் அதை. இது கருவேப்பிலை தான். நம்ம எடுத்து தனியாக நல்லா பராமரிச்சிருந்து செம் மண்ணில் வச்சுருந்தோம், நல்ல மண்ணில் வச்சுருந்தோம்னா வந்திருக்கும். நான் முளைக்கி தான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இதில் போட்டேன். நான் இதை கூட நாளைக்கு இதை பறித்து எடுத்து காட்டுறேன். Thank you.